இசை மாமணி, அவரும் முன்னாள் காவல் அதிகாரி எஸ்ஐயா பணியாற்றியவர். நமது கிராமத்துக்கு வந்திருக்கிறதை பாராட்டி நமது கீழக்காக்காகுளம் கிராமத்தின் சார்பாக மதிப்புக்குரிய ஆரிமோனியம் கலையரசி VM சாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடையும் பூமாலை சுட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக மிருதங்கம் வாசிக்கும் மதுரையைச் சேர்ந்த KN Balan அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி பூமாலை சுட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக ஆல்ரவுண்டர் வெள்ளக்கரை யு தண்டீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடையும் பூமாலை சுட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ப்ரோ ப்ரோ கேட்குதா? ப்ரோ கேட்குதா? ப்ரோ ப்ரோ மார்னிங்கில் ஒரு 5 மணிக்கு வந்தால் போதும் ப்ரோ. இந்த டவர் மட்டும் கொஞ்சம் எடுக்கணும் ப்ரோ. 5 மணிக்கு வந்தீங்கன்னா அந்த லைட்டு சன்லைட் வரதுலாம் டவர் மட்டும் எடுக்கலாம் ப்ரோ.
அடுத்தபடியாக கிட்ட வச்சு தாளம் இசைக்கும் கிளாத்திரி பி ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடையும் பூமாலையும் சூட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஒரு 5 மணிக்கு வந்தீங்கன்னா டவர் மட்டும் எடுத்துடலாம். சன்லைட் வரதுலாம் டவர் எடுத்துடலாம். என்ன ப்ரோ? காலையில் மார்னிங்கில் முடிஞ்சிடும் ப்ரோ, சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா அவ்வளோ இருக்கும், அவ்வளோ நேரம் ப்ரோக்ராம் அவ்வளோ.
300 நாள் சுமந்து நம்ம மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவுருந்து பக்குவமாய் எடுத்து மாறுலையும் தொழிலையும் நாமளர சீராட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வ நிலத்தில் சிந்தி நமக்காக தியாகம் செஞ்ச சாமி என்றைக்குமே தாய் தந்தை தான் சாமி, நமக்கு என்றைக்குமே தாய் தந்தை தான் சாமி. தொப்புள் கோடி சொந்த வந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கோடி சொந்த வந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, முதல் முதல் முத்தமிட்டு மூச்சு கத்த பங்கு போட்டு, முதல் முதல் முத்தமிட்டு மூச்சு கத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி நம்மை வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி நம்மை வளர்த்தது யாரு? அம்மான்னு சொல்லி தெரியணுமா? ஏ அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்பு கோடி சொந்தம் வந்து தொட்டில் கட்டி ஆராட்டி முதல் முதல் முத்தமிட்டு மூச்சு கத்த பங்கு போட்டு தூக்கி தூக்கி நம்மை வளர்த்தது யாரு? தூக்கி தூக்கி நம்மை வளர்த்தது யாரு? அம்மான்னு சொல்லி தெரியணுமா? ஏ அப்பாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு நம்ம தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? பெத்த தாய் போலே தாங்க முடியுமா? உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குது நான் தாயடா. எனக்கு உனக்கு அம்மா ஒருத்தன் தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குது நான் தந்தைடா. அம்மாதான் அம்மா, அது சும்மா கிடைக்குமா? இங்கு அத்தனை தெய்வங்களும் அவள் அன்புக்குள் அடங்குமா? பெற்றவ வயிறு தானே கோவில், அவ பாசமே தொடர்ந்து வரும் காவல். பெற்றவ வயிறு தானே கோவில், அவ பாசமே தொடர்ந்து வரும் காவல். அம்மா தானம்மா, அது சும்மா கிடைக்குமா? இங்கு அத்தனை தெய்வங்களும் அவள் அன்புக்குள் அடங்குமா? 10 மாதம் சுமந்து வந்த பத்தினியை மறக்காதே, பத்தினியை அவள் வாழ நீ என்றும் மறக்காதே. 10 மாதம் சுமந்து வந்த மறக்காதே, பட்டினியை அவள் வாழ நீ என்று மறக்காதே. வந்த துணையை எண்ணி பெற்றவளை வெறுக்காதே, நீ வாழ்ந்த போதும் என வீண் வாழ்க்கை வாழாதே. தவமாயிருந்து தினம் சுமையாய் சுமந்து உடல்தான் மெலிந்து சொந்த நடைதான் தளர்ந்து தம்முயிரில் நம்முயிரை உருவாக்கி தந்தவளே அம்மாதானம்மா, அது சும்மா கிடைக்குமா? இங்கு அத்தனை தெய்வங்களும் அவள் அன்புக்குள்ள அடங்குமா? பெத்தவ வயிறு தானே கோவில், அவன் பாசமே தொடர்ந்து வரும் காவல். பெத்தவ வயிறு தானே கோவில், அவன் பாசமே தொடர்ந்து வரும் காவல். அம்மா தானம்மா, அது சும்மா கிடைக்குமா? இங்கு அத்தனை தெய்வங்களும் அவள் அன்புக்குள்ள.